Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் வீனஸ் பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, வீனஸ் பார்க் பார்க்கை பார்த்து கொண்டிருக்கின்றோம். S two mall, Perambur Venus Pandian store, அனைத்து ஷோரூம் மற்றும் அனைத்து பெரிய பெரிய கடைகள் உள்ள வீனஸ் பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். பெரம்பூரிலேயே ரொம்ப பீக்கான இடம் இந்த வீனஸ். இந்த பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட் இடம். விலை மிக மிக குறைந்த விலை அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய், சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் மட்டுமே. ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட் இடம். வாடிக்கையாளர்களே, இடம் இருக்கின்ற தெருவில் தெருவை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிக அருமையான சிமெண்ட் கல் ரோடு. மிக அருகில் மஸ்ஜிதே பிலால் பள்ளிவாசல் மற்றும் கத்தீஜா நிஸ்வான் மதரசா உள்ள இடத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த எட் எட்டடி பேசேஜ், எயிட் ஃபீட் பேசேஜில் நமது இடம். இந்த இடம் மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட் இடம். சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ், அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த விலை. வீனஸ் மார்க்கெட் மிக அருகில் மற்றும் மஸ்ஜித் மதரசா மிக மிக அருகில்.